நமஸ்காரம். கதைகள் -கீதை மற்றும் வேதங்களின் பிரதிபலிப்பு. ஞானத்தின் உண்மையான கிரீடம் செயல். வேத காலத்தின் மகத்தான அரசராக திகழ்ந்தார் வேணனின் மகனான பிருது. மனிதர்கள் வசிக்க ஏற்றவாறு பூமியை மாற்றிய முதல் மன்னன் என பாராட்டப்பட்டார். உயர்ந்தும் தாழ்ந்தும் இருந்த நிலப்பரப்பை சமப்படுத்தி, விவசாயம் செழிக்க வழி செய்து, கால்வாய்கள் அமைத்து, நீர்ப்பாசன முறைகளை உருவாக்கி, ஒழுங்கான ஆட்சி முறையையும் நிர்வாக அமைப்பையும் நிறுவினார். அவருடைய ஆட்சியில் உலகம் வளமும் ஒழுங்கும் பெற்று வளர்ந்தது. அரசாட்சி நிலை பெற்ற பின் உலக நலனுக்காக ஒரு மகா யாகம் நடத்துமாறு முனிவர்கள் அவரை அறிவுறுத்தினர். அரசன் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு விரிவான ஏற்பாடுகளை செய்தான். முனிவர்கள், தேவர்கள், தெய்வங்கள் அனைவரும் கூடினர். தேவர்களின் தலைவனான இந்திரன் கூட யாகத்தில் கலந்து கொண்டார். அக்னியில் ஹோமங்கள் அர்ப்பணிக்கப்பட்டு கொண்டிருந்த போது மறைமுகமாக ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தது. யாகத்தை முறியடிக்க எண்ணிய அசுரர்கள் வேடமிட்டு அங்கு நுழைந்தனர். அவர்களின் திட்டம் இந்திரனை கடத்தி குழப்பம் ஏற்படுத்துவது. யாகத்தின் அனைத்து பொறுப்பையும் கவனித்துக் கொண்டிருந்தவர் மாமுனிவர் கிருத்சமதா. சூட்சுமமான அதிர்வை உணர்ந்த அவர் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்து அசுரர்களின் சதி என்ன என்பதை அறிந்தார். யாருக்கும் பதட்டம் உண்டாகாமல் அமைதியாக யாக பொறுப்பை தன் சீடர்களிடம் ஒப்படைத்து, சற்றில் திரும்பி வருகிறேன் என்று இந்திரனிடம் கிசுகிசுத்தார். யாக வேதியிலிருந்து வெளியேறிய முனிவர் தன் யோக சக்தியால் இந்திரனின் உருவத்தை எடுத்தார். அசுரர்கள் இருக்கும் திசையை நோக்கி வேகமாக நடக்கத் தொடங்கினார். இந்திரன் தானே என்று நினைத்த அசுரர்கள் பேரானந்தத்துடன் அவரை பின்தொடர்ந்தனர். அதன் பின் நடந்தது ஞானத்தின் அற்புத விளையாட்டு. முனிவர் ஒரு நேரம் தோன்றினார், மறு நேரம் மறைந்தார். அசுரர்கள் அவரை தொடர்ந்து ஓடி ஓடி சோர்ந்து போனார்கள். உடலாலும் மனதாலும் தளர்ந்தனர். இதற்கிடையில் யாகம் தடையின்றி நடைபெற்று கொண்டிருந்தது. யாகம் நிறைவடையும் நேரம் வந்துவிட்டது என்று உணர்ந்த முனிவர் தன் நடைமுறையை மெதுவாக்கினார். அசுரர்கள் அவரை அடைந்து, நீ யார்? இந்திரன் எங்கே என்று கேள்வியிட்டனர். அமைதியாக முனிவர் பதிலளித்தார். நான் காட்டில் வாழும் ஒரு தவசி. இந்திரன் மன்னர் பிருத்துவின் யாகத்தில் இருக்கிறார். நீங்கள் விரும்பினால் உங்களை அங்கே அழைத்து செல்லுவேன். திரும்பி செல்லும் வழியில் முனிவர் இந்திரனின் வீரத்தையும் வஜ்ராயுதத்தின் வல்லமையையும் போர்க்கள வெற்றிகளையும் உருக்கமாக சொல்லத் தொடங்கினார். அந்த வர்ணனைகள் அசுரர்களின் மன உறுதியை முற்றிலும் சிதைத்தன.
ஏற்கனவே சோர்வுற்றிருந்த அவர்கள் உள்ளத்திலும் உடலிலும் உடைந்து போனார்கள். யாகவேதியை அடைந்தபோது யாகம் இறுதிக்கட்டத்தை எட்டியிருந்தது. நிலைமையை உணர்ந்த இந்திரன் தன் வஜ்ராயுதத்தை ஏவினார். தளர்ந்து நொறுங்கிய அசுரர்கள் எளிதில் அழிக்கப்பட்டனர். யாகம் குற்றமின்றி நிறைவு பெற்றது. பின்னர் முனிவர் தன் செயலை விளக்கினார். வெறும் ஞானத்தால் அல்ல, சூழ்நிலைக்கேற்ற செயலால் தான் யாகத்தை பாதுகாத்தேன் என்று அவரது கற்றல் செயலால் நிரூபிக்கப்பட்டது. இதையே சொல்லுகிறது இந்த ஸ்லோகம்.
शास्त्राण्यधीत्यापि भवन्ति मूर्खाः, यस्तु क्रियावान् पुरुषः स विद्वान्। सुचिन्तितैश्चौषधमातुराणां न नाम मात्रेण करोत्यरोगम्।
இதன் பொருள், பல சாஸ்திரங்களை படித்திருந்தாலும் சிலர் மூடர்களாகவே இருப்பார்கள். செயலில் இறங்குபவனே உண்மையான அறிவாளி. நன்கு தயாரிக்கப்பட்ட மருந்து நோயாளிக்கு அதன் பெயரால் மட்டும் குணம் தராது. அதை உட்கொண்டால்தான் ஆரோக்கியம் கிடைக்கும். பிருத்துவின் யாகத்தையும் கிருத்சமதா முனிவரின் அறிவும் செயலும் நமக்கு நினைவூட்டுவது இதுவே. ஞானம் மனதை அலங்கரிக்கும், செயல் அதற்கு கிரீடமாகும். நாராயண நாராயண.